Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் இந்த ஆறுதலும் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் உங்களோடு கூட கர்த்தர் பேச விரும்புகிறார். உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தை நமக்குரியது. இன்று அநேகருடைய உள்ளத்துல ஒருவேளை நான் இந்த இடத்துல வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, ஒருவேளை இந்த மனிதர்களுக்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு நின்று விடுவேனோ, ஒருவேளை என் அதிகாரிகளுக்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, ஒருவேளை நான் வாழுகிற இடத்துல இந்த பிரச்சனையினாலே நான் தலை குனிந்து வெட்கப்பட்டு போயிடணும் என்று சொல்லி ஒரு எண்ணம் உள்ளத்தில் இருக்குமானால் இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்க நினைச்ச எந்த காரியத்திலும் நீங்க வெட்கப்பட்டு போக ஆண்டவர் உங்களை விட மாட்டார். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. இப்படி நடந்துருமோ, இந்த காரியத்தினால ஒரு வெட்கம் வந்துருமோ, இந்த குடும்பத்துல நடக்கிற இந்த போராட்டத்துல வெட்கப்பட்டுடணும், என் வேலை ஸ்தலத்துல வெட்கப்பட்டுடணும், என் ஊழியத்துல வெட்கப்பட்டுடணும். ஆண்டவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்ல, பயப்படாதே என் அன்பு மகனே, பயப்படாதே என் அன்பு மகளே, நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஏன்னா நம்மை வெட்கப்பட அவர் ஒருபோதும் விட மாட்டார். நாம் வெட்கப்பட்டு போக அவர் ஒருபோதும் விட மாட்டார். கலங்காதீங்க, தைரியமா இருங்க. வெட்கப்படுகிற சூழ்நிலைகளை பிசாசு கொண்டு வருவான். நீங்கள் தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைகளை பிசாசு கொண்டு வருவான். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. தலை குனிந்த இடத்துல உங்களை தலை நிமிர செய்கிற தேவன் வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலைகளை மாற்றி உங்களை கம்பீரத்தோடு நடக்க பண்ணுவார், கம்பீரத்தோடு வாழ பண்ணுவார், ஜெயத்தை கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையின் வல்லமையோடு கூட சேர்ந்து நாம் ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, பயப்படாத, நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்கிறேன். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எந்த சூழ்நிலை வெட்கப்பட்டு போகாமல் காத்துக்கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.